நிலக்கோட்டை சாலையில் கிடந்த பர்ஸை எடுத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்த பள்ளி மாணவனுக்கு குவியும் பாராட்டு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே மிளகாய்ப்பட்டியைச் சேர்ந்த ராமர் மகன் பொன்ஜனகன். இவர் நிலக்கோட்டை அருகே உள்ள சிலுக்குவார்ட்டுப்பட்டி அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். மாணவன் பொன்ஜனகன் மாலை டியூஷன் முடித்துவிட்டு நிலக்கோட்டை நாள் ரோடு அருகே நடந்து சென்ற போது சாலையில் கீழே கிடந்த ஒருவருடைய பர்ஸை எடுத்து அதில் உள்ள பொருட்களையும் செல்போனையும் நிலக்கோட்டை காவல்துறையினரிடம் ஒப்படைத்தார். பள்ளி மாணவனின் இந்த செயலை பாராட்டிய நிலக்கோட்டை காவல்துறையினர் மாணவனுக்கு பரிசு வழங்கினர். பள்ளி மாணவன் ஒப்படைத்த பர்ஸையும் செல்போனையும் சம்பந்தப்பட்ட துரைசாமி என்பவரிடம் காவல்துறையினர் ஒப்படைத்தனர். பள்ளி மாணவனின் இந்த செயலை காவல்துறையினர் மட்டுமில்லாமல் பொதுமக்களும் மாணவன் பொன்ஜனகனை பாராட்டி வாழ்த்தினர்.